நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம துளசியோட மனசில் வந்து கொஞ்சம் வெற்றி வந்து வர ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, மகேஷை வந்து அஞ்சலி அப்படியே எண்ணெய் தேய்ச்சி பயங்கரமாக குளிக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து மறுநாள் காலையில் வந்து தூங்கி எந்திரிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து மகேஷை வந்து நம்ம அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, ஏங்க எங்கள் வீட்டில எல்லாம் காலையில் வந்து எந்திரிச்சு தலைக்கு எண்ணெய் வச்சு நல்லா குளிக்கணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒன்றுமே தெரியாமல் கேட்காரு. என்னங்க அதெல்லாம் தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்னங்க நான் வந்து சொந்த பந்தம் இல்லாமல் தனியாக வளர்ந்தவன், எனக்கு வந்து இதெல்லாம் தெரியாது, நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓ அப்படியா, சரிங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து எண்ணெயெல்லாம் தேய்ச்சி விட்றாங்க. எண்ணெய் தேய்ச்சி விட்டு அவங்கள அந்த இடத்துல உட்கார வச்சு குளிக்கெல்லாம் வைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே வந்து பேக்ரவுண்டில் லவ் சாங்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து அப்படியே கண்ணு கண்ணும் பார்த்துக்கிட்டு அப்படியே குளிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மகேஷை வந்து அஞ்சலி வந்து அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வெற்றியை காட்டுறாங்க. வெற்றி வந்து என்னடா பண்ணுறது, இப்போ வந்து எப்படியாவது நம்ம ஆள் மனசில் இடம் பிடிச்சே ஆகணும், இனிமேல் வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணி இல்லைன்னா அது இதுன்னு ஏதாவது ரியாக்ட் பண்ணி இனிமேல் வந்து அவங்க மனசில் இடம் பிடிக்க முடியாது. இன்னும் ஒரே வாய்ப்பு, நம்ம பாவம் போல் நடித்தாதான் நம்ம மேலே ஒரு இறக்கப்பட்டு ஏதாவது பேசுவாங்க, அதுக்கடுத்து லவ் பண்ண வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முடிவெடுக்காங்க. சரி இதுதான் நமக்கு கிடைச்ச சான்ஸு, அவங்களே வந்து நமக்கே கால் பண்ணி நம்மளே அடிக்க சொல்லியிருக்காங்க, நம்மளே நம்மளை அடித்த மாதிரி இப்போ ஒரு ஆக்ஷனை போட்டு வீட்டுக்குள்ளே புகுந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு மெடிக்கலில் போகிறாங்க. போயிட்டு அதாவது இந்த கையில் காலெல்லாம் அடிபட்டால் தேவைப்படுவாங்க இந்த தே ஃபஸ்ட் எய்டு பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் வாங்குறாங்க. அதாவது பஞ்சு அதுக்கடுத்து துணியெல்லாம் வாங்குறாங்க. வாங்கி அவங்களாவே அடிபட்ட மாதிரி கையில் வந்து ஒரு பெரிய கெட்டை போட்டுறாங்க. கெட்டை போட்டுட்டு இதோடு போனால் தான் துளசி மனசில் வந்து இடம் பிடிக்க முடியும், வேறு வழியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. வீட்டுக்குள்ளே போனவுடனே எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மகேஷ், அஞ்சலி, குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து காலையில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம வெற்றி வந்து போகிறாரு உள்ள, லட்சுமி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காங்க. பார்த்தா கையில் வந்து அடிபட்டு நடக்க முடியாமல் நொண்டி நொண்டி நடந்து வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. ஏ என்னப்பா ஆச்சு, என்ன தம்பி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. லட்சுமி வந்து, அக்கா என்னைய வந்து ஒருத்தன் அடிச்சு புட்டாங்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, என்னது அவன் உன்னைய அடித்தானா, இல்லை நீ அவனை அடிச்சியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பாட்டி கண்ணு எதுவும் இல்லையா, பாருங்கள் கையில் எவ்வளோ பெரிய கட்டு, கையே ஒடிஞ்சு போச்சு தெரியுமா, அந்த அளவுக்கு அடிச்சு போட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன்கிட்ட ஏன்டா போய் வம்புழுத்தறியே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்குறாங்க. நான் எதுக்கு பாட்டி அவன்கிட்ட வம்புழுக்கேன், அவனா என்கிட்ட வந்து வம்புழுத்து அடிச்சு போட்டு போயிட்டான் பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. யார் என்னன்னு பாத்தியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, யாருன்னே தெரியலை பாட்டி, வந்தான் அடித்தான் போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீ யார்கிட்டயாவது எதுவும் பிரச்சனை எதுவும் பண்ணி வச்சியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் எதுக்கு பாட்டி பிரச்சனை பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாப்பா வாப்பா உட்காரு, எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா துளசிக்கு வந்து ஒரு மாதிரி மனசு குறுகுறுக்க ஆரம்பிச்சிருது. ஐயையோ நம்ம தான் இவனை அடிக்க சொன்னோம், ஒருவேளை அவர் தான் அடிச்சிட்டார் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து நம்ம வெற்றி வந்து துளசிக்கிட்ட போய் சொல்கிறாங்க, ஏங்க எதுக்குங்க என்னை ஆளை வச்சு அடிச்சிங்க, உங்களுக்கு பிடிக்கலைன்னா என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு இப்படி வந்து கையை காலை அங்கே ஒடிக்க சொல்லுவீங்க, கண்டபடி அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது நான் அடிக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரி துளசி வந்து கேட்காங்க. பிறகு நீங்கள் அடிக்க சொல்லாமல் யார் அடிக்க சொன்னால்? அடித்தவன் வந்து என்கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு தான் அடிச்சிருக்கான், நீங்கள் தான் அடிக்க சொல்லியிருக்கீங்க, அதனால தான் என்னை அடிச்சிருக்கான். ஏங்க பிடிக்கலன்னு சொன்னால் பிடிக்கலன்னா நான் வராமல் இருந்திருப்பேன்ல, அதை விட்டுட்டு ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவமாக பேசுகிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஐயோ சாரிங்க, நீங்கள் என்னை பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்ததுனால எனக்கு கோவம் வந்துருச்சு, அதனால தான் என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அடுத்து போயிட்டு மறுபடியும் வெற்றிக்கே வந்து துளசி வந்து கால் பண்ணுறாங்க. ஏங்க ஏங்க அவனை வந்து கையை காலை ஒடிக்கிற அளவுக்கு அடிச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னங்க நீங்கள் தானே சொன்னீங்க தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான், அதனால் வந்து அவன் என்னை தொந்தரவே பண்ணக்கூடாதுன்னு சொன்னோன்னா அது இப்படி அடித்தா தாங்க ஆகும், இல்லைன்னா மிரட்டிட்டு விட்டா திருப்பியும் தொந்தரவு பண்ணத்தான் சொல்லுவான், கையை காலை உடச்சி விட்டாதான் அதெல்லாம் சரிப்பட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வைங்க வைங்க, எல்லா தப்பும் என் மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு துளசிக்கு வந்து அந்த இடத்துல வந்து உணர்ந்துடுறாங்க. உணர்ந்துட்டு வெற்றியை பற்றி யோசிச்சு பார்க்காங்க. சார் நம்மளால் வந்து இப்படி கஷ்டப்படுறாரே இவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி யோசிச்சு பார்க்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.